உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். kongunadu மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திரு மாதேஸ்வரன் அவர்கள் உறுதிமொழி ஏற்றிருப்பது உண்மையாலுமே நெகிழ்ச்சி அடைய செய்திருக்கு. எங்க உறுதிமொழி, என்ன உறுதிமொழின்னு கேட்டீங்கன்னா, நாடாளுமன்றத்துக்கு சென்று மாவீரன் theeran chinnamalai gounder அவருடைய பெயரையும் காளிங்கராயர் அவருடைய பெயரையும் அரூர் முத்து கவுண்டர் மற்றும் கோவை செழியன் ஆகியோர் பெயரை தன்னுடைய உறுதிமொழியின் போது பயன்படுத்தியதை உண்மையாக மனமாற நாங்கள் எல்லாருமே வாழ்த்துறோம். ஆஹ் மனதை கல்லாக்கி கொண்டு kongunadu மக்கள் தேசிய கட்சிக்கு பலர் வாக்களித்திருக்காங்க. Kongu என்று யார் நின்னாலும் வாக்களிக்கக்கூடிய ஒரு மனநிலை கொண்ட ஒரு பகுதியில் வாழக்கூடிய மக்களாய் நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட சூழல்ல நம்ம அப்படி வாக்களித்தோம். அந்த ஒரு வாக்களித்ததில் உண்மையாலுமே பெருமை கொள்றோம். அது மட்டுமே இல்லாம தமிழ் வாழ்க என்று சொல்லியும் முழங்கியிருக்காரு. அதையெல்லாம் நம்ம பேசும் தாய்மொழியான தமிழையும் வாழ்க என்று சொல்வதை நாடாளுமன்றத்தில் உண்மையாலுமே வாழ்த்துறோம். ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆயிரம் வருத்தங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் கடந்து நம் சமூகத்தின் சார்பாக இல்லை நம் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு யார் செயல்பட்டாலும் அவர்களை மனமாற வாழ்த்துவதில் இந்த கொங்கு நாட்டு தமிழன் voice of kongunadu எனும் யூடியூப் சேனலின் மூலமாக எங்களுடைய கருத்தை, நன்றியை நாங்கள் தெரிவித்தே தீருவோம். அதற்கு யார் எங்களுக்கு எதிர்ப்பு கொடுத்தாலும் சரி, இதே இந்த இடத்துல ஒரு அதிமுகவோ பாஜகவோ திமுகவை சார்ந்த நம் சமூகத்தவர் வெற்றி பெற்றது சென்றிருந்தாலும் அந்த இடத்துல போய் கண்டிப்பாக நம் இனத்தின் முன்னோர்களினுடைய பெயரை கண்டிப்பாக அங்க பதிவு செய்ய முடியாது. நம் இனத்தின் பெயரால் ஒரு கட்சி, அந்த கட்சியின் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தான் இந்த இனத்தின் முன்னோர்களினுடைய பெயரை நாடாளுமன்றத்துக்கு சென்று ஒழிக்க முடியும் என்ற சூழல் இருக்குங்கிறத முதல்ல நம்மெல்லாம் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பகுதியில வாழக்கூடிய, நம்மளோடு இணைந்து வாழக்கூடிய பிற சமூகத்தின் மீதும் நம்ம அக்கறையோடு இருப்போம். அந்த இடத்துல இருந்து என்னைக்கும் நம்ம வந்து ஆஹ் மாறி போயிட வேண்டாம். அவர்களுடைய பிரதித்துவத்தையும் அவர்களுடைய வாழ்வியலையும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் கொடுக்க வேண்டிய கடமை, தார்மீக கடமை, ஒரு பெரும்பான்மை சமூகமாக, நிலவுடைமை சமூகமாக, உழைக்கும் சமூகமாக, ஒரு படிப்பறிவு கொண்ட சமூகமாக, ஒழுக்க நெறி கொண்ட சமூகமாக, தமிழை தாய்மொழியாக கொண்டு பல முன்னோர்களை கொண்டு இந்த Kongu பகுதியை ஆட்சி செய்த சமூகமாக நமக்கு அந்த கடமை இருக்குங்கிறத மீண்டும் இந்த இடத்துல எல்லாருக்கும் நினைவு கூற நாங்க விரும்புறோம். இனிவரும் காலங்களிலும் படிப்பறிவின் மூலமாக முன்னேற்றம் அடைவோம். அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம், வன்மங்களை தவிர்த்து. நன்றி.
Madheswaran V S.
பதினெட்டாவது மக்கள் சபையின் உறுப்பினராக theeran சின்னமலை காளிங்கராயன் ஆசியோடு நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் பொட்டணம் கிராமம் வரதம்மாள் செல்லப்பன் மகனாகிய வி எஸ் மாதேஸ்வரன் என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியல் அமைப்பின் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன். ஓங்குக கோவை செழியன் புகழ், அரூர் முத்துக்கவுண்டர் புகழ், அண்ணன் ஈஸ்வ ஈஸ்வரன் புகழ். நன்றி, வணக்கம்.